ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் மகர ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் இரண்டாம் பாவமான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு பாத சனியாக சஞ்சரிக்கிறார். எனினும் ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் உங்கள் குடும்பத்தில் உங்கள் மதிப்பு உயரும். எனினும் பேச்சில் கவனம் தேவைப்படும். தேவையற்ற விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். மூன்றாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் சிறு தூர பயணங்கள் ஏற்படும். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். வேற்று மொழி வேற்று மதத்தினரால் அலைச்சல் உண்டாகும். நான்காம் பாவமான மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று தொடர்வதால் வீடு, வண்டி வாகனம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. நிலபுலன்களில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக அமையும். ஐந்தாம் பாவமான ரிஷப ராசியில் மாதத்தின் முற்பகுதியில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சூரிய பகவான், புத பகவான் மற்றும் குரு பகவானுடன் சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் எண்ணிய எண்ணம் நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். விரும்பிய இடங்களுக்கு சென்று வருவீர்கள். உயர் கல்விக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருப்பவர்களுக்கு விசா கிடைக்கும். மேலும் மாணவர்கள் விரும்பிய பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த இழுபறிகள் விலகும். உங்கள் ஒன்பதாம் பாவமான கன்னி ராசியில் கேது பகவான் தொடர்வதால் உங்கள் தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புத பகவான் உங்கள் ஆறாம் பாவமான மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கும். எனவே கவனம் தேவை. கடன் வாங்குவதை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. மேலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக அமையும்.
உங்கள் ஐந்தாம் பாவத்தில் இருக்கும் குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு ஒன்பது, பதினொன்று மற்றும் உங்கள் ராசியில் விழுவதால் உங்கள் உடல் நலம் மேம்படும். முகப்பொலிவுடன் காணப்படுவீர்கள். வீடு மற்றும் வெளிவட்டாரங்களில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். உங்களுக்கு இதனால் வரை வரவேண்டியிருந்த பாக்கிகள் அனைத்தும் வந்து சேரும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த இழுபறி நிலை மாறி உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். இதனால் மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஏற்படும். ஜூன் மாதம் பன்னிரண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்கு மத்தியம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் வெளிவட்டாரங்களில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். புதிய முயற்சி மற்றும் முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கவும். தினம்தோறும் உங்களுக்கு விருப்பமான குருமார்கள் அல்லது சித்தர்களை வணங்கி வர உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் தடையின்றி வந்து சேரும். மேலும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபட்டு வர உங்களுக்கு மேன்மை ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கை தரத்தின் ஏற்றத்திற்கு அடித்தளமாக அமையும் மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan we Prabhakaran.